ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிளினிக் வந்துட்டு பாண்டிச்சேரியில் சார் முருகானந்தம் சார் வந்திருக்காங்க. சார் அவர் அவர்கிட்ட நம்ம ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்குன்னு கேட்கலாம். ஓகே, ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஆக்சுவலிங்க
சொல்லுங்கள் சார். முருகானந்தம் சார், சொல்லுங்கள் சார்.
ஆக்சுவலி நான் இதுவரை ரெண்டு தடவை அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கேன். இது மூணாவது தடவை. நான் வந்த காரணம் என்னென்னா, செரிமான பிரச்சனை மற்றும் வந்து ஃபேட்டி லிவர் பிரச்சனை எனக்கு இருந்துச்சு. அதுக்காக அந்த பாத சிகிச்சைக்காக வந்திருந்தேன். இந்த ரெண்டு தடவை நான் பண்ணதில் வந்து எனக்கு நல்லா இம்ப்ரூவ் நல்லா தெரிஞ்சிச்சு. இது இல்லாமல் இந்த ரெண்டு இது க்யூர் மட்டும் இல்லாமல் மனதளவிலும் அதிக அளவு ரிலாக்ஸேஷன் வந்து ஃப்ரெஷ்ஷாக எல்லா வேலையும் செய்ய முடியுது.
தூக்கம் எப்படி இருக்குது உங்களுக்கு? இதை பண்ணிட்டு போனால் அன்னைக்கு டே எப்படி இருக்கு?
நல்லா தூக்கம் வருது,
ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து.
நல்லா தூக்கம் வருது, நல்லா சாப்பிட முடியுது, நல்ல மனசு ரிலாக்ஸாக இருக்குது.
ம் ம்
அதே மாதிரி இந்த ரெண்டு பிரச்சனையும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எனக்கு நல்லா க்யூர் ஆயிடுச்சு.
ம்
ஸோ நீங்கள் நீங்களும் கண்டிப்பாக வந்து இதை பயனடையும் மாதிரி நான் நான் காரைக்காலில் தான் இருக்கேன்.
ம் என்ன ஊர் சார் நீங்கள்? காரைக்கால்லேருந்து வரீங்க. ஓகே ஓகே, சரிங்க சார். ரொம்ப நன்றி சார், நன்றி சார். வாங்க, அடிக்கடி வாங்க.
கண்டிப்பாக.
பாருங்கள், இப்போ பாருங்கள், சாருக்கு வந்து நம்ம வந்து இப்போ பாத சிகிச்சை ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க சார். பாஸ்கர் சார் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்க இதுக்காகவே ஒரு வருஷம் ட்ரைனிங் எடுத்து படிச்சுட்டு வந்து நான் இப்போ நான் இங்கே வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த கையை கொஞ்சம் எடுப்பா, லெஃப்ட் சைடு ஹேண்ட் எடு. ஆ, இப்போ பண்ணு.
ம்
ம் ஃபேட் லிவருக்காக வந்திருக்காங்க பாஸு.
ம்
இப்போ இது எத்தனை சிட்டிங் எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு ஓரளவுக்கு சரியாகும்? அவருக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது இப்போ நீங்கள் செக் பண்ணதில்ல, சொல்லுங்கள்.
ம் ஃபேட்டி லிவர் இருக்குது அவங்களுக்கு.
ம்
அது ரொம்ப இல்லை, ஸ்டார்டிங் தான் அது.
ம்
அதுக்கப்புறம் அதிகமாக ட்ராவல் பண்ணுறதுனால ப்ராப்பராக தண்ணி குடிக்கிறது இல்லை அவங்க.
ம்
தண்ணி குடிக்காமல் இருக்கிறதுனால செரிமானம் வந்து சாப்பிட்டாங்கன்னா செரிமானம் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது.
ம்
அப்புறம் பார்க்கும்போது மோஷன்லாம் வந்து ப்ராப்பராக இல்லை.
ம் இங்கே பாரு. ஆ ஆ
மோஷன்லாம் வந்து ப்ராப்பராக இல்லை. இதை நம்ம செய்யும்போது என்ன ஆகுன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு ஹீல் ஆகிட்டு வரும். ஆனால் அவங்களுக்கே தெரியாது இது ஹீல் ஆகுறது.
ஓகே ஓகே. ம் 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 ம்
ஏன்னா மருந்து மாத்திரை நம்ம கொடுக்குறது இல்லை. அப்படியே ஸ்லோவாக ஹீல் ஆகும். ஆனால் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும் அது.
Okay okay okay. Liver point எதுன்னு சொல்லுங்களேன், நம்ம கஸ்டமர் தெரிஞ்சுக்கிட்டு பார்க்குறவங்களும். ஒரு லிவர் பாயிண்ட் சொல்லு.
நம்ம செய்யும்போது நமக்கு left Side கஸ்டமரோட ஹேண்ட் இது ரைட் லெக்கில் இந்த சுண்டு வரலுக்கும் அதுக்கு அடுத்த வரலுக்கும் இடையில இருக்கும்.
Fat liver. okay. ம் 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 ஓகே ஓகே.
ஓகேங்களா? இதுதான் வந்து ஃபேட்டி லிவருக்கான பாயிண்ட்டு.
ம் ஓகே. ம் ம்
இதில் நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது மைல்டாக வலி இருக்கும்.
ம்
ஃபேட்டி லிவர் நல்லா இருந்துச்சுன்னா ஒன்றும் அதில் வலிலாம் தெரியாது.
ம் வலிக்காது. ஆ ஓகே ஓகே.
நல்லாயிருக்கும். செய்யும்போது இதமாக இருக்கும் அவங்களுக்கு.
ம் ம் ஓகே ஓகே.
இது லைட்டாக பெயின் இருக்கிற மாதிரி.
ரொம்ப thanks Bhaskar
night இங்கே ஸ்டே பண்ணுவீங்களா சார்?
சார். வந்து ஃபேட் லிவருக்காக வந்திருக்காங்க.
ஊருக்கு தான்
திரும்ப கிளம்புறீங்களா?
எப்படியா இருந்தாலும் ஒரு அஞ்சு
பைக் எப்போ வராங்க சார்?
வெளியே.
ஒரு அஞ்சு ஆறு சிட்டிங் வந்து அவர் எடுத்துக்கணும். முக்கியமாக எடுத்துக்கிட்டு போனாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். Okay sir, thank you sir. Sir thank you சொல்லுங்கள்.
Thank you.